இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது ஆண்டின் கடைசி மாதம் ஆகிய டிசம்பர் மாதம் எப்படி முடிய போகுது இந்த ஆண்டு எப்படி நமக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு முடிய போது எதுமாற ஒரு தன்மையில் முடியுதுங்கிறத நம்ம சயின்டிஃபிக் வேதி கஷ்டத்தின் முறையில் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அதுமாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு ஒளி தத்துவ அடிப்படையில் நம்ம அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் ரிஷப் இரண்டாம் இடத்தில் குரு இருந்தவர் அதிவகரமாக கடகத்தில் ஒரு டெம்ப்ரரியாக ஒரு பதினஞ்சு இருபது முப்பது நாட்கள் வந்து கடகத்தில் இருந்தவர் டிசம்பர் ஒரு முதல் வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் அவர் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதினத்துக்கு போகிறார் பதினொன்றாம் மடத்தில் சனி நீடித்திருக்கிறார் பத்தாம் மடத்தில் ராகர் இருக்கிறார் நாலாம் இடத்தில் கேது இருக்கிறார் இதுதான் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் அதே சமயத்தில் ராசி அதிபதியாகிய ஆகிய ஏழாம் மடத்திலிருந்து ராசியவே பார்க்கிறார் குரு பார்வை பெறுகிறார் செவ்வாய் அவரோட வீடு கொடுத்த செவ்வாயும் ஏழாம் இடத்திலே இருந்து குரு பார்வை பெறுகிறார் அதே சமயத்தில் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் ரெண்டு வாரத்துல குரு பார்வை பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க ஸோ ஏழாம் மடத்துல மூன்று கிரகங்கள் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் குரு பார்வை உச்ச குருவின் பார்வை பெறுகிறார் இது ஒரு நல்ல அமைப்பு ஸோ குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் சுபனு விஷயங்கள் அன்னோனியம் அதிகமாக வருது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா லாபம் பெறுவது பார்ட்னர்ஷிப் மூலமா கொஞ்சம் ஆதாயம் பெறுவது அதுபோல் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய இந்த மூணு கிரகத்தின் சஞ்சாரம் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து குச்சகுருவின் பார்வை பார்ப்பது மிகவும் அருமை ஸோ இதனால பாத்தீங்கன்னா இந்த டைமை நீங்க வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும் வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அதே சமயத்துல திருமண தடைகள் இருக்கக்கூடிய இளம் வயதினருக்கு நல்ல திருமணம் அமைக்கக்கூடிய அமைப்பு தொழில் மாற்றங்கள் தொழில் வந்து ஒரு அடுத்த நம்ம அபிவிருக்கணும் ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு அசோசியேஷன் ஒரு அக்ரிமெண்ட் அது மாதிரி விஷயங்கள்லாம் வாக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் அது மாதிரி சேர்ந்து நம்ம தொழிலை வந்து கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக காட்டுதுங்க ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார்கள் செவ்வாய் சுக்கரன் சூரியன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருவின் பார்வையும் கொஞ்சம் விலகுது ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போற மாதிரி இருக்கு ஸோ எது செய்யறதா இருந்தாலும் டிசம்பர் ஃபஸ்ட் வீக் அண்ட் செகண்ட் வீக்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடா நம்ம சில முக்கியமான காரியங்கள்லாம் செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் நாம எதிர்பார்க்கலாம் மாணவ செல்வங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு புதன் வந்து நட்பு வீட்டில் இருக்கிறார் குருவின் பார்வை பெறுகிறப்ப நல்லா பிரைட்டா படிக்கிறது ஃபோக்கஸ்டாக இருக்கிறது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றேன் விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு கான்சென்ட்ரேட்டடா பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கட்டாயம் உண்டு புரியுதா இது வரைக்கும் புரியாத விஷயங்களா புரியக்கூடிய அமைப்புகள் தரத்தன்மையோட எல்லாமே செய்யக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு சோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகம் உச்ச குருவின் பார்வை பெறுவது ரொம்ப முக்கியம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம் சோ அதனால இளம் வைத்தியர் காலேஜுக்கு போயிட்டு இருக்கிறவங்க கல்யாணம் நல்ல ஒரு வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அவங்க ஸ்டார்ட் வயசுக்கேத்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து அந்த முதல் ரெண்டு வாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல சீனியர் சிட்டிசன்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மா மாதத்தின் இறுதியில கடந்து கட தேர்ட் அண்ட் போர்த் வீக் என்று சொல்லப்படுகிற அந்த செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் பிரச்சனைகள் திடீர்னு ஏதோ நம்ம ஸ்லிப் ஆகுறது விழுகிறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னா செவ்வாய் வந்து எந்தவித சுபத்துவமும் இல்லாமல் ஏழாம் இடத்துக்கு எட் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் போகிறது வந்து ஜாதகத்துலேயும் கொஞ்சம் தப்பான தசா போயிட்டு போயிட்டுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் லாஸ்ட்டு டூ வீக்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கோச்சார அமைப்புகள் ரிஷபரா ராசிக்காரர்களுக்கு கொடுக்க தான் செய்கிறது மற்றபடி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் கட்டாயம் உண்டு அதே சமயத்தில் வெளிநாடு போகணும் டிராவல் பண்ணணும் ஹாலிடேஸ்ல வந்து நம்ம டிராவல் போகிறோம் அப்படின்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் நல்லாவே அது போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு டிராவலிங் அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இரவு நேரம் டிராவல் பண்ணுறப்போ உங்களுடைய உடைமைகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது மற்றபடி சனியின் சஞ்சாரம் நல்லா இருக்கு குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கு பண வரவுகள் நல்லா இருக்கும் பிரச்சனைகள் இல்லை எந்த அளவுக்கு செலவாகுதோ அந்த அளவுக்கு பண வரவுகளும் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் தொழிலில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய தொடர்பு மூலமாக ஒரு முன்னேற்றம் அந்நிய தொடர்புகளாக ஒரு உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் தொழில் மேன்மை ஒன்றுக்கு ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதில் ரோஹிணி நட்சத்திர பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதத்துல பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி கிருத்திகை நட்சத்திரம் மூன்று பாதங்கள் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்க இதில் முதல் வந்து நல்லாவே யூஸ் பண்ணி சில விஷயங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தம் நல்ல ஒரு கான்ட்ராக்ட் புதுசான ஒரு விஷயத்துல போய் அதில் போய் கொஞ்சம் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் அ குட் திங் டு கம் ஒரு பெரிய விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் போடுற மாதிரி சில விஷயங்கள் நல்லபடியாக செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு திருமண விஷயங்கள் நல்லாவே நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கலப்பு திருமணங்கள் காதல் காதல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆறு மாசம் ஒரு மாசமாவே பெற்றோர்கள் சமதம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சமதம் கிடைத்து திருமணம் அரேஞ்ச் பண்ணக்கூடிய திருமணம் நடக்கக்கூடிய திருமணம் நிச்சயம் ஒரு எல்லாமே ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கு இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து எத்தகைய ஒரு தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது அதுல என்ன லக்னத்துல பிறந்தீங்க தசநாதன் புக்திநாதன் என்ன ஸ்தான பலத்துல இருக்கிறார் யாரால் பார்க்கப்படுகிறார் எப்படி இருக்கிறார் அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தில் எந்த அமைப்புல அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க இதெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த தசாபுக்திகளும் இந்த கோச்சார அமைப்பும் பயிற்சி பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமாக அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒன் இயர் எப்படி இருக்க போகுது வாழ்க்கையை எது மாற விஷயங்களாக நம்ம திருப்பம் திருப்பம் வரப்போகிறது எது நமக்கு பிராப்தமாக இருக்கிறது எது நமக்கு பிராப்தமாக இல்லை எந்த டைரக்ஷன் நம்ம நம்ம லைஃப் போகுதுங்கிற மாதிரி சில முடிவுகளை நம்ம எடுத்து தேவையற்ற விஷயங்களை கழித்து நம்ம என்ன நமக்கு காட்டுதோ நமக்கு என்ன தசைகள் போதோ என்ன புக்திகள் போதோ நம்ம கிரகங்கள் என்ன குறிக்காட்டுகிறதோ அதுக்கு தந்த தகுந்த ஒரு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் தீட்டி அதுக்கு தந்த முயற்சிகளை அந்த டைரக்ஷனில் நம்ம செய்யும் பொழுது எந்த மாதிரி துறையில் வேலைக்கு போகிறது நல்லது எந்த மாதிரி துறை நமக்கு ஃபார்ச்சுனேட்டா இருக்கு எந்த படிப்பு நமக்கு உகந்ததா இருக்கு எந்த நேரத்தில் நம்ம வீடு கட்டலாம் எந்த நேரத்தில் சொத்து வாங்கலாம் எந்த நேரத்தில் விற்கலாம் எந்த நேரத்தில் வெளிநாடு போகலாம் எந்த நேரத்தில் வியாபாரத்தை அபிவிக்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஜாதக பிரகாரம் உங்க லக்னத்துக்கு யோகமான தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது இந்த கோச்சார தாக்கங்கள் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம சயின்டிபிக் வேதி கஷ்டாலஜி முறையில நாம வந்து எந்த விதத்திலும் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குலாம் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ள பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஓரளவுக்கு என்ன மாற ஒரு டைரக்ஷனில் அடுத்து வரக்கூடிய அமைப்புகள் நமக்கு காட்டுது அதுக்கு தகுந்த முடிவுகளையும் அதுக்கு தகுந்த திட்டங்களையும் நாம் வகுக்கும் பொழுது தேவையற்ற விரயங்கள் தேவையற்ற பொருள் விரயங்கள் தவிர்த்து எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்